Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் உமா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் இந்த மேற்படிப்புக்காக சென்றிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த நிலையில வந்து நிர்வாக குழுன்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா தலைமையிலான ஒரு குழுலாம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ஹெச் ராஜா அவர்கள் இந்த நிர்வாக குழுவின் தலைவராக ஆன பிறகு, இந்த ஒருங்கிணைப்பாளராக ஆன பிறகு அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வராரு, ஒரு சைடு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறாரு, ஆளுநரை சந்திச்சு பேசுகிறாங்க. அப்படி பேசிட்டு வரும்போதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே பேசுகிறோம், நாங்கள் மரியாதை நிமித்தமாக தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் போகிறத பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ரொம்ப நாளாக பட்டினி கிடந்தவனுக்கு பழைய சோறு கிடைச்சா அது வந்து ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கலாம். அந்த மாதிரி எச் ராஜாவுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்படியே அவரை வந்து அப்படியே ஓரங்கட்டி என்ன சொல்றது, இந்த இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் ஒரு சொல்லாடல் வச்சுருப்பாங்க, இந்த கூப்பில் உட்கார வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரை வந்து அப்படியே ஓரங்கட்டி உட்கார வச்சுருந்தாங்க கமலாலயத்தில். அப்போ இவருக்கு திடீர்னு இப்போ வந்து அந்த இடம் காலியாகுதுல்ல. இப்போ அண்ணாமலை வந்து ஃபாரின் போயிட்டார், அவர் படிக்க போயிருக்காரா எதுக்கு போயிருக்காருன்னு தெரியாது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் படிக்கிறதுன்றது தெரியாது, இடிக்கிறது மட்டும் தான் இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் என்னத்தை படிக்க போறாருன்னு நமக்கும் புரியல. ஸோ போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு நிர்வாக குழு அமைக்கிறாங்க. அதில் வந்து ஒரு அவர் நினைச்சிட்டு இருந்திருக்கலாம், தனக்கு வந்து அடுத்த இவர் போயிட்டாரு, தலைவர் பதவி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டார்கள். ஏன் நம்முடைய மதிப்பிற்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட அதற்கான, ஏன்னா அவரே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு கட்சி பணி தான் வந்து எனக்கு விருப்பமான பணியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவிற்கு பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் வந்து பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு அப்படிங்கிறதே இங்க தெரிஞ்சது. நான் கடுமையான ஒரு உழைப்பாளி அவர்கள். அதாவது கட்சி, அதனுடைய கொள்கை, இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு தேசிய அளவிலான கட்சி, அதுவும் ஒரு ஆணாதிக்கம் சிந்தனை உள்ள ஒரு கட்சி, அந்த கொள்கையில் ஊறி கிடக்கிற ஒரு கட்சி, அதைத்தான் முன்னிறுத்துகிற ஒரு கட்சி, அதற்கு ஒரு பெண் தலைவராக இருந்து ஒரு மாநிலத்தின் தலைவராக வந்து அவர் அவ்வளவு தூரம் செயல்பட்டார் அப்படிங்கிறதே அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை காட்டுகிறது. உண்மையிலே அதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்பவே மதிக்கிறோம். அப்போ அவரும் கூட விரும்பினார் இந்த கட்சி தலைமைக்கு. அதே மாதிரி எச் ராஜா அவர் எப்பத்துல இருந்தே ட்ரை பண்ணிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பார்ப்பனரை வந்து கட்சி தலைமையாக போடுவதற்கு கூட வந்து அவர்களுக்கு துணிச்சல் கிடையாது, வரவும் வராது அப்படிங்கிறதுனால அப்படியே அவர் வந்து பெண்டிங்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருக்கு நிர்வாக குழு தலைவர் பதவி கிடைக்குது, மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறார். அது அவங்களுடைய அமித்ஷாவை எத்தனை முறை சந்திச்சாலும் சரி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஆளுநரை எதுக்காக அவர் சந்திச்சாருன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை நமக்கே நம்ம சொல்லிட்டு இருக்கிற மாதிரி அவர்களும் வந்து ஓகே ஆளுநர் எங்களுடைய உறுப்பினர் தாங்க, அவர் வந்து எங்களுடைய CEO, இவங்கெல்லாம் தலைவர் அப்படின்னா அவர் வந்து பாஜக, தமிழ்நாட்டு பாஜகவுடைய CEO ஆளுநர் அப்படிங்கிறதுனால அவர் சந்திச்சிருக்கலாம். ஏன்னா அவர் தானே ஆலோசனைகள் எல்லாம் சொல்லுகிறார். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்துன்னா அங்கதான் போறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் ஆளுநர் தான் தீர்த்து வைக்கிறாரு. அதனால அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் பேசாம ஆளுநர் வந்து ராஜ்பவனை காலி பண்ணிட்டு கமலாலயத்துக்கு குடியேறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வரிப்பணம் மிச்சம், செலவு மிச்சம். அந்த மாளிகையை வந்து வேற எதுக்காவது நம்ம வந்து பயன்படுத்தலாம், நல்ல காரியங்கள் நிறைய பண்ணலாம் அதை வச்சு. அந்த இடம் வீணான ஒரு ஆளுக்காக போய்கிட்டு இருக்கு, நிறைய வெட்டியா வந்து ஆளுநருக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு அது பெரிய உதவியா இருக்கும். ஸோ இவங்க வந்து கட்சி பிரச்சனைகள் அவங்க எப்படி வேணாலும் பேசிட்டு போறாங்க, அதை பத்தி நம்ம கவலை கிடையாது. ஆளுநரை சந்தித்தது என்பதுதான் இங்க வந்து கேள்வியா இருக்கு.
ஆளுநரின் சந்திப்புன்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருந்தாலும் அமித்ஷாவை இரண்டாவது முறையாக சந்திக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி எச் ராஜா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை நான் அவர் நண்பருங்கிற அளவுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். இப்போ மீண்டும் வந்து அதிமுகவோட பாஜக வந்து கூட்டணி சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமித்ஷாவை சந்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் பரவுறதை பார்க்க முடியுது.
இல்ல, அதிமுகவோடு பாஜக சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பதான் ஒரு என்ன சொல்றது, ஒரு வளர்ச்சி இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்பவுமே வந்து அதிமுக முதுகில் ஏறி சவாரி செய்துதான் பாஜக தமிழ்நாட்டில் உலா வந்துட்டு இருந்தாங்க. இப்பவும் அந்த பேஸ் தான் இப்பவும் அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. தனிப்பட்ட அதிமுகவினுடைய இது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட பாஜக தனித்தெல்லாம் இங்க பெருசா வர முடியாதுன்றது அவங்களுக்கே தெரியுது. அதனாலதான் திரும்ப திரும்ப அதிமுகவோடு சமரச பேச்சுகளுக்கு அவங்க வந்து பல்வேறு வகைகளில் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல நீங்க அமித்ஷாவை 2 முறை பார்த்தது அப்படிங்கிறது கூட இந்த பஞ்சாயத்து விஷயமாக கூட இருக்கலாம். அதிமுகவிற்கும் பாஜகவிற்குமான சமரசம் செய்து வைப்பதற்கான விஷயமாக கூட இருக்கலாம். ஒருவேளை அண்ணாமலை வந்து தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடிச்சுக்கிட்டே வந்தாரு, அதிமுக கூட ரொம்பவே வந்து அவர் முரண்பட்டாரு, அதனாலேயே நேருக்கு நேராக மோதல் எல்லாம் ஈடுபட கருத்து மோதல்கள், வார்த்தை மோதல்கள்லாம் இருந்துச்சு. அதனால பாத்தீங்கன்னா நமக்கான ஒரு எதிர்காலமே இல்லாம போச்சு ஜி. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அவர் தான் அங்க போயிட்டார்ல, இப்போ நான் இருக்கேன்ல, வாங்க அப்படியே பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து விட்டு சமரசம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி விடுறதுக்குன்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தரை வச்சிருக்காங்க. லோக்கல் பஞ்சாயத்து தலைவர் ஆளுநர் இருக்காரு. ஸோ இதுக்காக கூட அவர் போயிருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. அரசியலில் வந்து எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் இது அவங்களுக்கு வேணா நல்லதா இருக்கலாம். எச் ராஜாவுக்கு ஒரு வகையில வந்து அவங்க கிட்ட தலைமை ஜி கிட்ட வந்து ஸ்கோர் பண்றதுக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பாக இதை அவர் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை மீண்டும் பாஜகவுடன் அப்படின்னு சொன்னா அது வந்து என்ன சொல்றது, இந்த அரசியல் தற்கொலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு கொஞ்சம் கூட குறையாத ஒரு விஷயம்னு தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு கட்சியாக கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே வந்து பாஜக என்ற அந்த ஒரு மதவாத கட்சி தேவையில்லை அப்படிங்கிறது, ஒரு இந்து வெறி கொண்ட ஒரு அடிப்படைவாத கட்சி என்பது தேவையில்லை அப்படிங்கிறதான். அப்ப தமிழ்நாட்டுக்கு சுத்தமாவே தேவையில்லைன்னு அர்த்தம் பாஜக. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட இவங்க இருக்கும்போது இவங்களும் காணாம போயிடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக, திமுக, அதிமுக தான் எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களை போன்றவர்களுடைய விருப்பம். ஆனால் அதை யார் உணரணும் அப்படின்னு சொன்னா அதிமுக காரங்க உணரணும். உண்மையான தொண்டர்கள் ஒரு பெரிய குமுறல்ல தான் இருக்காங்க. என்னடா அது கட்சியை கொண்டு போய் இப்படி கரைச்சிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போற போக்க பார்த்தா காணாம போயிடுமோன்ற அளவுக்கு. அப்ப இதில் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது யாரு அப்படின்னா அதிமுக தான். இதுல விழிப்புணர்வோட இருந்துக்கணுங்க. வேணாம் உங்க சங்காத்தமே வேணாண்டா சாமின்னு ஒரு கும்பிடு போட்டு வந்தாங்கன்னா எதிர்கட்சியாகவாவது அதிமுக தமிழ்நாட்டில் நீடிக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பாஜகவோட நான் கூட்டணி வைக்கவே போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முழக்கத்திலே தான் ஒரு ஒரு கூட்டங்கள்லேயும் இந்த பேசிக்கிட்டு இருக்கிற ஆளுநர் மத்தியில் அப்படிங்கிறது.
கண்டிப்பா அதே உறுதி இருந்ததுன்னா எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி. அதிமுக காரங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த உறுதியில் அவர் இருந்தார் அப்படின்னு சொன்னா எங்களை போன்றவர்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி.
ஆனால் பிரச்சனைங்கிறது வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை அவர்கள் லண்டன் போகிறதுக்கு முன்னாடி கூட அதிமுகவில் இருக்கிற சில அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாம் கூட கேலி கிண்டலோட நிறைய விஷயங்களை வந்து பத்திரிகையாளர் மத்தியிலே பேசினாருங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் பாஜகவை வந்து இப்போ அண்ணாமலையை தவிர்த்து வேற யாரையுமே வந்து இப்போ மோடியோ அமித்ஷாவையோ வந்து எடப்பாடி அவர்களோ இல்லை அதிமுகவினரோ வந்து பேசுகிறத பார்க்கவே முடிய மாட்டேங்குது. மீண்டும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இப்போ எச் ராஜா அவர்கள்லாம் பேசுகிறத பார்த்தா இது உறுதி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குங்கிற மாதிரி.
இல்லைங்க, அதாவது அதிமுகவினுடைய தலைமை ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு எந்த தலைமை, அது ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி EPS இருந்தாலும் சரி, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையை விமர்சித்ததே கிடையாது. அவங்க பேரை சொல்லி இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு கூட துணிச்சல் இல்லாதவர்கள் தான் அதிமுக தலைமைகள், இன்னைக்கு இருக்கிற தலைமைகள். இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு கட்ஸ் வேணும். அந்த கட்சி உங்களுக்கு கிடையாது. அதனால இவங்க அப்போ விமர்சிக்கல, இப்போ விமர்சிக்கல, இப்போ கொஞ்சம் விமர்சிக்காம இருக்காங்க, அந்த கதையே கிடையாது. எப்பவுமே இவங்க விமர்சிக்கிறது கிடையாது. இது லோக்கல்ல நடக்கிற சண்டை இது, அவ்வளவுதான். வேற மற்றபடி வந்து இதுல அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, நிறைய வழக்குகள் வந்து இன்னைக்கு அவங்க கையில இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட குடுமி வந்து இன்னைக்கு இப்பவும் பாஜக தலைமையில் தான் அந்த கையில தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ ரொம்ப நம்ம எகிரணும்னா அடிச்சு உட்கார வச்சிருவாங்களோன்ற ஒரு பயத்துல வந்து எடப்பாடி இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய ஊழல் வழக்குகள் அவர் மேல இருக்கிறது, கொடநாடு வழக்கு, கொலை வழக்கே அவர் மேல இருக்கு. அப்ப இதுல இருந்தெல்லாம் சார் எப்படி தப்பிச்சுக்கிட்டே வராரு அது நமக்கே தெரியும். ஏன்னா பெருசா வந்து மோடி அமித்ஷா பேரை கூட அவர் சொல்ல மாட்டார். பாவம், அந்த என்ன சொல்றது, அந்த காலத்துல வந்து பெண்கள் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் வந்து என்ன சொல்ல மாட்டாருன்னா அவங்க பேரெல்லாம் இவர் சொல்ல மாட்டாரு. அந்த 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 பயம் அப்படிங்கிறது இப்பவும் அவருக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலேயே அவங்க போய் சேர்ந்துருவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்றதுக்கு இல்லை. எப்பவும் போல அதிமுக பாஜகவிடம் கொஞ்சம் அடங்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. இப்பவும் அப்படிதான் இருக்காங்க, இனிமேலும் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா தலைமை எப்படி இருந்தா கட்சியும் அப்படிதான் இருக்கும்.
இப்போ அதிமுக தலைவர்கள் எல்லாருமே வந்து இப்போ பாஜகவோட தலைமைக்கு கொஞ்சம் பயந்து இருக்கிறாங்க, பதுங்கி ஒரு வாய் திறக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும், இப்போ அதிமுக தான் இப்போ தமிழ்நாட்டில் பெரிய கட்சின்னு இருக்கு, அப்படி எதிர்கட்சியாக வேற இருக்குது அப்படின்னு ஒரு நிலையில பாஜக வந்து நாங்கள் ஒரு சைடு நாங்கள் தான் பெரிய கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இடம் கொடுக்குற மாதிரி இப்போ இவங்க சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா ஆயிடும்ல.
பாஜகவுக்கு இடம் கொடுக்குற மாதிரி?
இல்ல, இவங்க சைலண்டா ஆகக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி சைலண்டா ஆகக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க நேரடியா உங்களுக்காக உங்களால வந்து பாஜகவை எதிர்க்க முடியல, உங்களுக்கு வந்து மோடி அமித்ஷாவை குறிப்பிட்டு பிரதமர்கிட்ட நான் வந்து இதை வலியுறுத்துறேன், பிரதமர் அவர்களை நான் வலியுறுத்துகிறேன்னு சொல்லிட்டு அவரால் சொல்ல முடியல, ரைட்டு விட்டுருங்க. குறைந்தபட்சம் ஒன்றிய அரசு அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலாவது இப்போ தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்க வேண்டிய நிதிகளுக்காக நான் வந்து அவங்க கிட்ட பேசுவேன் அப்படின்னு எந்த செய்தியாளர் சந்திப்பிலாவது அவர் சொல்லியிருக்கிறாரா? குறைந்தபட்சம் அதையாவது பேசுங்கன்னு நாங்க கேட்கிறோம். அதையாவது பேசினால் கூட பரவாயில்ல. நீங்க வந்து ஒரேடியாக மௌனம் அப்படிங்கிறது உங்க கட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக உங்களுடைய மௌனம் அப்படிங்கிறது ஓகே, நீங்க மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அதை நாங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை, அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா வழக்கு எல்லாமே அங்கதான் இருக்குது. ஸோ அவங்க பிடியில தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதனால நீங்க அமைதியா இருக்கீங்க. ஆனால் குறைந்தபட்சமாக ஒரு எதிர்கட்சியாக உங்களுக்குன்னு ஒரு மாநில கட்சியாக ஒரு சர்வைவல் இருக்குல்ல, அப்ப அதுக்காகவாவது நீங்க வந்து பேசணும்ல. அதுவும் இல்லைன்னா செத்துல போயிடும் அதிமுக. இங்க அதிமுக சாகக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம், அதுக்காக தான் நாங்க பேசுறோம். நீங்க வந்து அங்க அமைதியா இருங்க, பேசுங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க நீங்க, அது பிரச்சனை இல்லை. குறைந்தபட்சம் ஒரு எதிர்கட்சியாக ஆக்கப்பூர்வமாகவாவது செயல்படுங்கள் அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
இப்போ திமுக வந்து இப்போ எதிர்கட்சி அதிமுக வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும், ஆனால் இப்போ நாங்கள் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்தோம், இப்போ கோச்சின்னு தானே இருக்கோம், நாங்கள் எப்படி இப்போ அவங்ககிட்ட பேசுவோங்கிற மாதிரியான ஒரு விஷயமா பார்க்கலாமா இப்போ இதை?
இல்ல இல்ல, அதாவது நீங்க வந்து கட்சி உடன்பாடு பேச சொல்லலை, நாங்க பாஜக கூட உட்காந்து தொகுதி உடன்பாடு நாங்க பேச சொல்லலை, கூட்டணி பேச்சுக்கு நாங்க பேச சொல்லலை. நாங்க கேட்கறது ஒரு மாநிலத்தினுடைய எதிர்கட்சியாக ஒன்றிய அரசு கிட்ட நீங்க என்ன கேட்கறீங்கன்றதான் எங்களுடைய கேள்வி. நீங்க கோவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதனால நீங்க வந்து பேச மாட்டீங்க, அது உங்களுடைய சொந்த பிரச்சனை, சரியா? நாங்க கேட்கறது ஒரு பொது காரியத்துக்காக நாங்க கேட்கிறோம், புரியுதுங்களா? இப்போ வந்து வெள்ள நிவாரணத்திற்கு தூத்துக்குடி வெள்ளமாக இருக்கட்டும் அல்லது சென்னையில் நடந்ததாக இருக்கட்டும், எதுக்குமே வந்து ஒரு பைசா கூட அவங்க கொடுக்கல. அப்ப அதை நம்ம கேட்கணுமா இல்லையா? இப்ப பள்ளி கல்வித்துறைக்கு நிதியே ஒதுக்கல, அப்ப அதை நம்ம கேட்கணுமா இல்லையா? பட்ஜெட்ல ஒரு பைசா கூட கிடையாது தமிழ்நாட்டுக்கு, எந்த திட்டமும் கிடையாது. ரயில்வே திட்டத்துக்கு 1000 ரூபாய், இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? இந்த கேலி கூத்தெல்லாம், இந்த அசிங்கமெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? அப்ப இதையெல்லாம் நீங்க கேட்க வேண்டாமா? இது ஒரு எதிர்கட்சியாக நீங்க கேட்கணும்ல, அதை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க உங்க சொந்த பிரச்சனைக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாங்க, நீங்க சமரசம் பண்ணிக்கோங்க, கொஞ்சி குழாவிக்கோங்க, இல்ல நீங்க வந்து அவங்க மடியில கூட நீங்க படுத்துக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுல உங்களுக்கு தயக்கம் இருந்துச்சுன்னா ஐயோ நம்ம திட்டிட்டோமே எப்படா பேசுறது, அதெல்லாம் உங்களுடைய சிக்கல். அது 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 எங்களுக்கும் கட்சிக்கும் நாங்களும் வந்து அது பஞ்சாயத்துலாம் பண்ண முடியாது. ஆனா நாங்க கேட்பது ஒரு எதிர்கட்சியாக நீங்க இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எதிர்கட்சியாகவாவது ஆக்கியிருக்காங்க, அதுக்காவது கொஞ்சம் நன்றியுள்ளவங்களா இருங்கன்றதுக்காக தான் நாங்க திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம்.
இப்போ தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு இந்த புதிய கல்வி திட்டத்தில் வந்து நாங்கள் இணைய மாட்டோங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இருந்துமே இந்த பிஎம்ஸ்ரீ திட்டங்களை வந்து தமிழ்நாடு கல்விக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பாஜக அரசு வந்து ஒரு தொடர்ந்து அழுத்தம்லாம் கொடுக்குதுன்னு கூட அமைச்சர் அவர்களே கூட சொல்கிறாங்க. அந்த அழுத்தம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இல்ல, நீங்க PM Sri பள்ளிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு பகுதி தான். இப்போ இந்த PM Sri school Sri பள்ளிகள் அப்படிங்கிறது பெர்மனண்டான ஒரு ஸ்கீமும் கிடையாது. அது வந்து டெம்பரவரி தாங்க. ஒரு 5 ஆண்டுகளுக்கான ஒரு திட்டமா அவங்க அதை வந்து வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த 5 ஆண்டுகள்ல இந்த புதிய கல்விக் கொள்கையை அதில் செயல்படுத்தி அது எப்படி இருக்குன்றதை இவங்க பாக்குறதுக்காக அதை வந்து வச்சிருக்காங்க. ஒரு சோதனை களமாக அதை வச்சிருக்காங்க. இப்ப அதை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட திணிக்கணும்னு பாக்குறாங்க. புதிய கல்விக் கொள்கையையே நாம எதிர்க்கிறோம் அப்படின்றப்போ அதை செயல்படுத்தி ஒரு சோதனை களமாக ஆக்கிக்கொள்வதற்கான ஒரு இடமாக நீங்க PM Sri ஸ்கூல்ஸை நீங்க ஸ்கீமை வைக்கும் போது அதை எப்படி நாங்க ஏத்துக்குவோம்? புரியுதா? அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா புதிய கல்விக் கொள்கையே வேண்டாம்னு சொல்றோம். அப்ப அதுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து இதை மட்டும் நீங்க வச்சுக்கோங்கன்னா எப்படி? வெடி மருந்துனா எல்லாமே வெடி மருந்து தாங்க, அது ஆபத்தானது, அது எங்களுக்கு வேண்டாம். அதை இல்லை நீங்க கொஞ்சமா எடுத்து உங்க வீட்டுல வச்சுக்கோங்கன்னு சொன்னா என்ன கேட்கறவங்க நாங்க என்ன லூஸா இல்ல முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்களா அவங்க? அதனாலதான் வந்து இதை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறோம். முதல்ல இதை கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு கொண்டு வருவாங்க. இவங்க எப்படி எப்படியெல்லாம் வந்து காலூன்றுவாங்கன்றது நல்லாவே நமக்கு தெரியும். இந்த கூடாரத்துக்குள்ள ஒட்டகம் பூந்த கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த RSS பாஜகவுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்தா நடக்கும் நாட்டுல. அதனாலதான் வந்து மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. எங்கள் கொள்கையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோன்றதுல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப உறுதியாக வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் உறுதியாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப நாளைக்கு வந்து கல்விக்கு வந்து நீங்கள் நிதி கொடுக்காமல் இருக்க முடியாது. அது வந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க வந்து அவங்களுடைய இதுல அவங்க உறுதியா இருக்காங்க, நம்மளுடைய கொள்கையில நம்ம உறுதியா இருக்கோம்.
என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.